இன்றைக்கி எனக்கு ஒரு தோன்றல், கடவுளை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தேன். ஒரு கேள்வி, அதற்கு ஒரு பதிலும் கிடைத்தது. கேள்வி என்னென்னால், கடவுள் ஏன் எல்லாம் கொடுப்பதில்லை? எல்லாருக்கும் எல்லாம் கடவுள் கொடுப்பதில்லை, குறிப்பிட்ட ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி. உடனே சரின்ட்டு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன், யோசிக்க ஆரம்பித்தேன். கடவுள்கிட்ட போய் முறையிட்டேன், இங்கே என்னப்பா அவனுக்கு நிறைய பணம் கொடுக்க, அவனுக்கு நிறைய மார்க் எக்ஸாமில் கொடுக்க, அவனுக்கு நிறைய வேலை கொடுக்க, அவனுக்கு நல்ல வீடு கொடுக்க, மற்றவங்களுக்கு இப்படி வச்சுருக்கியே என்ன காரணம், என்ன இந்த பாகுபாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். தவம் பண்ணிகிட்ருக்கேன். உடனே இந்த பதில் வந்துச்சு. என்ன பதில்? எதை நீ கேட்கிறையோ அதை உனக்கு கடவுள் கொடுப்பார். புரியலை. இப்போ நீ ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்க, அதை பண்ண விடாமல் கடவுள் தடுக்காரா? அதுதானே தடுக்கணும், அது அவர் வேலை கிடையாது. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு செல்ல பிள்ளை இருக்குது, அந்த செல்ல பிள்ளை எது பண்ணாலும் எல்லோரும் சிரிப்பாங்க, ஏற்றுக்கிடுவாங்க, ரைட்? ஆமாம், அதே போல் தான் நீங்களும். அவர் உங்களோட செல்ல பிள்ளை, நீங்கள் எது பண்ணாலும் ஏற்றுக்கிடுவார். நீங்கள் கொலையே பண்ணாலும் ஏற்றுக்கிடுவார், தப்பு பண்ணாலும் ஏற்றுக்கிடுவார், ஜாலியாக இருந்துட்டு போகிறான்ற. இது என்னப்பா கூத்தாக இருக்குது? இதுதான் கூத்து. ஃப்ரீ will அவர் தடுக்கிறதில்ல. இதை நீ பண்ணணும், இதை நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவரை வந்து அதிகாரியோ இல்லைன்னா சர்வாதிகாரியோ இருக்கார். அது பரம்பொருள். எது பண்ணாலும் அவருக்கு சரிதான். அதுக்கு அந்த நீ பண்ண தப்பான செயலை சரி பண்ணுறதுக்கு இன்னொரு பிறவி எடுத்து நீயே வர வேண்டியிருக்கும், இல்லை இன்னொரு உயிரை வச்சு சரி பண்ணுவார். அது அவரோட வேலை. பட் ஆனால் நீ பண்ணுறதை இன்னும் தடுக்கிறதில்லை. எப்படி இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்? இப்போது உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்க, நீ படிக்கிறத தடுக்கவே மாட்டார். நீ படிக்க ஆரம்பிச்சேன்னா புது புது இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். படி படி படிம்பார். இப்போ நீ யூடியூப், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் இது மாதிரி செயலிகளை நீ பார்த்துட்டு இருந்தேன்னா நீ பார்க்குறத தடுக்க மாட்டார். இன்னும் புதுசு புதுசாக பாரு, புதுசு புதுசாக பாருன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பார். உன் ஆர்வத்தை தூண்டிக்கிட்டே இருப்பார், தவிர ஆர்வத்தை தடுக்க மாட்டார். எந்த ஒரு செயலையும் யார் எதை செய்தாலும் அதில் மாஸ்டரி பெறதுக்கு அவரை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போது உட்காந்து பேச ஆரம்பித்தோம்னா நிறைய பேசுகிறதுக்கு நிறைய கருத்துக்கள் கொடுப்பார்.
விளையாட ஆரம்பித்தா நிறைய விளையாட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இதை பண்ணிப்பார், இதை பண்ணிப்பாருன்னு கூட தான் கொடுப்பார். விளையாட ஆரம்பித்தா இன்னும் நிறைய விளையாடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். படிக்க ஆரம்பித்தா நிறைய படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ எதை பண்ணாலும் அதில் நிறைய பண்ணுறதுக்கு என்ன உண்டோ ஹெல்ப் பண்ணுவார். ஸோ நீ எதை போகிற அவ்வளோதான். இப்போ நீ ஒரு ஆரம்பிச்சோன்னா அதை இன்னும் கொஞ்சம் பண்ணதுக்கு என்னெல்லாம் உண்டோ அனைத்தும் கொடுப்பார். ஸோ இதோடு நிப்பாட்டவே மாட்டார். இதுதான் கடவுளுடைய செயல். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஸோ அவனுக்கு கொடுத்துருக்காரு, இவனுக்கு கொடுத்துருக்காரு. அவன் அந்த முயற்சி எடுக்க அதை கொடுத்துருக்காரு. நீ ஒரு முயற்சி எடுக்க உனக்கு இதை கொடுக்காரு. ஸோ நீ எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் கூட நிற்பார். நீ கொலையே பண்ணாலும் கூட நிற்பார். அது தண்டனை கொடுக்கறது அது வேறு விஷயம், அது தனி டிபார்ட்மெண்ட். பட் நீ பண்ணுற செயலுக்கு அவர் கூட இருப்பார். எந்த விஷயம் பண்ணாலும் படித்தா படிப்பு கொடுப்பார், உழைச்சா உழைப்பு நிறைய உழைக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார், சம்பாதிக்க ஆரம்பித்தா இன்னும் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார், புது விஷயத்தை கற்றுக்கிட ஆரம்பித்தா இன்னும் கற்றுக்கிறதுக்கு ஆர்வத்தை கொடுப்பார், அதை பற்றி தெரிஞ்ச நாலேஜை கொடுப்பார், எடுத்து எடுத்து கொடுப்பார். நீ வந்து அதை யோசித்தா மட்டும் போதும். இது போகணும்னு நினச்சி அது மனத்தோடு எடுத்து போனால் போதும், அதை பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார். ஸோ எதையுமே இவ்வளோ தான் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது அவரோட பழக்கம் கிடையாது. இதுதான் பரம்பரோட சித்தி ஞானம். ஸோ இதை மனதில் அறிந்து கொண்டு நீங்கள் எந்த பாதையில் போகணும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அவர் இந்த பாதையில் போகணும்லாம் சொல்ல மாட்டார். எந்த பாதைக்கு போனாலும் ஹெல்ப் பண்ணுவார். எந்த பாதையினாலும் போகலாம். ஏன் குடிக்கிறவன் நிறைய குடிக்கான், ஆஹா அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதுவும் சூப்பராக இருக்கா, நீ இதை குடிச்சுப்பார், இதை குடிச்சுப்பார், இதை குடிச்சுப்பார், அவ்வளோதான். இந்த தப்பு பண்ணுறேன், இதை தப்பு பண்ணிப்பார், இந்த தப்பு பண்ண அனைத்து தப்பையும் பண்ண சொல்லுவார். உனக்கு ஃபுல் காட்டுவார், இதை பண்ணிப்பார், இதை பண்ணிப்பார், இதை பண்ணிப்பார் இருக்குன்னு. ஏன்னா நீ கேட்க அவர் கொடுப்பார். அவர் கேட்குறதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். படிச்சுப்பார், இன்னும் இதை படிக்காச்சா, இதை படிச்சுப்பார், இதை படிச்சுப்பார், இந்த கான்செப்ட் புரியுது, இது புரியுதா, அது புரியுதா, அந்த சம் போட்டுப்பார், இந்த சம் போட்டுப்பார், அது சொல்லிகிட்டே இருப்பார். இல்லை அப்படி சொல்லிட்டு நான் வேலை பார்க்க போகிறேன், இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிப்பார், அடுத்து இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிப்பார், இல்லை இந்த ப்ராஜெக்ட் பாரு, இந்த புதுசாக ஆஃப் சைட்லேருந்து வேலை இருக்குது அதை போய் பண்ணிப்பார். இவன் புதுசாக வந்து யாராவது ஒருத்தர் இந்த ஹெல்ப் வேணும்பாங்க, உடனே ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்க இந்த உதவி அந்த உதவி எல்லா உதவியும் உடனே கொண்டு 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 கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். நீ ஒரு அன்னதானம் பண்ணுறியா, நீ பாரு, நீ அன்னதானம் பண்ணுறன்னு சொன்னால் போதும், அவர் மக்களை கொண்டு ஃபில் பண்ணிடுவார். நீ பண்ண ஆரம்பிக்கணும், அவ்வளோதான். நீ பண்ண ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னா அந்த இடத்த ஃபில் பண்ணுறது அவர் வேலை. ஆனால் நீ எவ்வளோ டெடிக்கேட்டடாக பண்ணுறான்னு இருக்கு, அவ்வளோதான். நீ எதை எப்படி பண்ணணும் அந்த இடத்த ஃபில் பண்ணுற. நீ ஒரு கச்சேரி நடத்தணும்னு நினைக்கியா, நீ நல்லா பாட ஆரம்பித்து நல்லா அதை எஃபோர்ட் போட ஆரம்பிச்சோன்னா அதில் ஃபில் பண்ணி வைக்கிறது அவர் வேலை. ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கியா, அந்த படத்தை நீ நல்லா எடுத்தால் போதும், அந்த தேட்டரை ஃபில் பண்ணி வைக்கிறது அவர் வேலை. அந்த படத்தை பார்க்க வைக்கணும்னு தான் நீ எதிர்பார்ப்ப. அந்த பார்க்குறத ஒன்றும் மக்களை வச்சு தேட்டரில் ஃபில் பண்ண வைப்பார், இல்லைன்னா தமிழ் ராக்கர்ஸ்னு வெப்சைட்டில் போட்டு எல்லாத்தையும் பார்க்க வச்சுருவார். ஸோ உன்னோட நோக்கம் மற்ற எல்லோரும் உன்னோட கலையை பார்க்கணும், பார்க்க வச்சுருவார்.
உன் மியூசிக் ஒன்று போட்டிருக்க, அது எல்லோரும் கேட்கணும். நீ ஒரு ஸ்பாட்டிஃபை, யூடியூப் மியூசிக் இதில் மட்டும்தான் போட்டிருப்ப. பட் ஆனால் உன்னோட என்ன என்னென்னா, என்னோடய மியூசிக் எல்லோரும் கேட்கணும்னு நினச்சிருப்ப. உடனே என்ன ஆகும், கரெக்டாக உன்னோட மியூசிக்கை ஸ்பாட்டிஃபைல போட்டிருப்பார். ஒரு ஹேக்கரை சொல்லி இந்த மியூசிக்கை உலகம் ஃபுல்லாக கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுப்பி விட்ருவார். எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீ எதை கேட்கையோ அதை கொடுத்துருவார். ஆனால் நீங்கள் ஒரே பிரச்சனைனா எதை கேட்கணும்னு உங்களுக்கு தெரியல, இதுதான் பிரச்சனை. அந்த ஞானம் இல்லை. ஸ்பெசிஃபிக் அந்த ஜீனி விஷயம் ஒரு சீரீஸ் பார்த்தோம், அதில் போட்ட மாதிரி எதை கேட்டாலும் கொடுத்துருவார். பட் ஆனால் நீ எப்படி கேட்கறது அதான் பொறுத்தோம். உனக்கு அந்த தெளிவான விஷுவலைஸ் பண்ண தரணும், எதை கரெக்டாக கேட்கணும். நீ கேட்குறது அனைத்தையும் கொடுத்துருவா. இதை வேணுமோ அதை கொடுத்துருவா, இதை வேணுமோ அதை கொடுத்துருவா, அதை வேணுமோ அதை கொடுத்துருவா, எதை கேட்டாலும் கொடுத்துருவா. பட் நீ கேட்கறது தான் எனக்கு இப்படி தான் வேணும்னா இப்படி கரெக்டாக ஸ்பெசிஃபை அதை கொடுத்துருவார். டைம்லாம் ஆகாது, நீ அதை எஃபர்ட் போட்டுகிட்டே இருந்தால் அது வந்துடும், அவ்வளோதான். இதுதான் இது எனக்கு வந்து அவரோட விஷனில் சொன்னது. தவம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ஆன்சர் வந்துச்சு, இதுதான் உலகம்னு சொல்லிட்டு. ஸோ இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். எதையுமே இது கரெக்டு தப்புன்னு சொல்கிறத விட நீங்கள் எதை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அவர் பண்ணி கொடுத்துருவார். எதான ஆனாலும் சரி, ட்ரை பண்ணி பாருங்களேன், ட்ரை பண்ணி பாருங்களேன், இதை ஃபுல் பண்ணி விட்ருவார். அது சந்தோஷமாக தான் இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது. ஒரு ஹாப்பியாக அவங்க கேட்க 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 கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, அவர் ஞானி, மகா ஞானி. கேட்குறது அனைத்தும் கொடுக்குறது வல்லவருக்கெல்லாம் வல்லவர், ஞானிக்கெல்லாம் ஞானி, பரம்பொருளுக்கெல்லாம் பரம்பொருள், பராசக்தி. ஹரி ஓம்.